அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அறிவதை நீங்கள் அறிவீர்களாயின் நிச்சயமாக குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 6485. அன்பிற்குரிய Allah வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Allah மறுமை நிலைகளை எடுத்து காட்டுகின்றான். யார் யார் எவ்வாறெல்லாம் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பதெல்லாம் அவற்றில் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகின்றன. இதை பற்றியே எச்சரிக்கை செய்யும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எதை நான் அறிகின்றேனோ அல்லது எது எனக்கு எடுத்து காட்டப்படுகிறதோ அதை நீங்கள் அறிவீர்களாயின் குறைவாகவே சிரிப்பீர்கள். ஏனென்றால் மறுமை பற்றிய அச்சத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் உங்களால் அதிகமாக சிரிக்க முடியாது. அந்த நிலைகள் உங்களை அதிகமாக அழ வைக்கும் என்பதையே இந்த ஹதீஸில் தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே எது நம்மை அச்சத்தில் உறைய வைக்குமோ அந்த மறுமையை நினைவு கூர்ந்து தவறுகளை விட்டு விலகி நன்மைகளில் அதிகமாக ஈடுபடுவதற்கு முயற்சிப்போம். Allah உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.